ஜெனிஃபர், கோமதி அப்படின்னு ரெண்டு ஆசிரியர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குழந்தைகள் மேல பாலியல் துன்புறுத்தல் நடைபெற போவது என்ற தகவல் கிடைத்தாலோ அல்லது நடந்து விட்டதுங்கிற தகவல் கிடைத்தாலோ அந்த தகவலை அறிந்தவர்கள் உடனடியாக காவல்துறையிடம் அல்லது அந்த நிர்வாகத்துல பொறுப்புல இருக்கிறவங்களுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும். அதை வந்து சொல்லலைன்னு சொன்னா, தகவல் தெரிந்தும் அதை சொல்லவில்லை என்றால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். போக்சோ சட்டத்தினுடைய பிரிவுகள் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு இது வந்து சொல்லணுங்கிறதையும் சொல்ல தவறினால் என்ன தண்டனை என்பதையும் சொல்லுது. இது தெரிஞ்சவங்க சொல்லணுங்கிறது மட்டுமில்ல, அந்த நிர்வாகத்தில் பொறுப்பில் இருப்பவர்கள் அப்படின்னா இதுல வந்து தலைமை ஆசிரியர், அவங்க சொல்லலைன்னா தண்டனைங்கிறது அதிகம். ஆனா இந்த ரெண்டு ஆசிரியர்களும் வந்து யாருடைய கவனத்துக்கும் கொண்டு போகாம குழந்தைகள் கிட்ட நீ வந்து பப்பாளி பழம் சாப்பிடு, அன்னாசி சாப்பிடு அப்படிங்கிற முறையில சொன்னாங்கன்னு சொன்னா அவங்க வந்து சட்ட ரீதியான கடமையிலிருந்து முற்றாக அவர்கள் நழுவி இருக்கிறார்கள், அவங்க அவங்களுடைய பொறுப்புகளை புறக்கணித்திருக்கிறார்கள். அதனால முழுக்க முழுக்க போக்சோ சட்டம் சொல்லி இருப்பதற்கு முரண்பட்ட விதத்துலதான் இவங்க ரெண்டு பேருடைய நடவடிக்கை, பின்னால தலைமை ஆசிரியருடைய நடவடிக்கையும் இருந்திருக்கு. இதை பற்றி வெளியே சொன்ன ஒரு மாணவனுக்கு அந்த பள்ளியில இருக்கக்கூடிய அந்த என்சிசி முகாமினுடைய உதவியாளர்கள் அவனுக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்கிறார்கள், அந்த மாணவனை மிரட்டி இருக்கிறார்கள். இதெல்லாம் சேர்ந்துதான் கைது பண்ணி இருக்காங்கன்னா கூட எவ்வளவு இடங்கள்ல இவ்வளவு தவறுகள் நடந்திருக்கு. இந்த தவறுகள் நடக்காம பள்ளி நிர்வாகம் நினைத்திருந்தால் தவிர்த்திருக்க முடியுங்கிறதுக்காக இந்த உதாரணங்களை சொல்ல வேண்டியிருக்கு. கடைசியில ஸ்கூல் வந்து எப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குது? இந்த மாணவர்கள் போய் புகார் சொன்ன ஒரு ஆசிரியர் விழித்து கொண்டு தாளாளர்கிட்ட புகார் சொல்றாரு. அடுத்து பெற்றோர்கள்ட்ட போகுது, பெற்றோர்கள் வந்து பிரச்சனை பண்றாங்க, ஒரு பெற்றோர் போலீஸ் நிலையத்திலையும் போய் புகார் கொடுக்கறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே வேற வழி இல்லாம கட்ட கடைசியாக பள்ளி நிர்வாகம் அதுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமான புகாரை அளிக்கிறது அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்தில இருந்து ஸ்டெப் நம்பர் ஒன் அதுல இருந்து கடைசி வரைக்கும் பள்ளி நிர்வாகம் இந்த சட்டத்திற்கு முரணாக பல தவறுகளை அடுக்கடுக்காக செய்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்ப இந்த போஷ் சட்டப்படி ஐசி அமைத்திருந்தால் ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கும்னா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிர்வாகம் எடுக்கணும். அப்ப அதுல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், ஆண்கள், பெண்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதே போல நிர்வாக தரப்பை சேர்ந்தவர்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவருக்கும் சென்சிடைசேஷன் கேம்புங்கிறது, விழிப்புணர்வு முகாம்ங்கிறது நடத்தி இப்படி இப்படியெல்லாம் பண்ணா அது வந்து பாலியல் துன்புறுத்தல், இதை செய்தால் இப்படியெல்லாம் தண்டனை இருக்கிறது, நடவடிக்கை இருக்கிறதுங்கிற விஷயங்களை முன்கூட்டியே அனைவருக்கும் அந்த விழிப்புணர்வை ஊட்டி இவையெல்லாம் நடக்காமல் தடுப்ப தடுக்க வேண்டும், தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது போஷ் சட்டத்துல இருக்கு. அதையும் இந்த பள்ளிக்கூடம் செய்ய தவறி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு.